rangaraj pandey நிலவரம் பேசினா என்ன பண்ணுவாரு? நாங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு பாஜகவுக்கு சொம்படிப்பாரு. காங்கிரஸ் தலைவர் மகாத்மா காந்தியா இருந்தார் பாருங்க, அவருக்கு நிகரான பாஜக காந்தி தான் எம் ஆர் காந்தியின் போதுதான் வச்சு சுளுக்கெடுக்கணும் அப்படின்னு கோவம் வருது மக்களுக்கு. பொய்யை பரப்புவார்கள், கலவரத்தை செய்வார்கள், அதன் மூலமாக அதிகாரத்துக்கு வருவார்கள். இது பாஜகவுடைய அஜெண்டா. ஒடுக்கப்பட்டு இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னா அந்த கோயிலுக்குள்ள கடவுளே இல்லை என்று நான் நம்புகிறேன்னு சொன்னவர் தான் மகாத்மா காந்தி. பேச்ச நிறுத்தணும் மிஸ்டர் rangaraj pandey. எந்த தொகுதியில யார் வேணாலும் ஜெயிக்கட்டும், மக்கள் ஆதரவு கொடுத்தா. ஆனா ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி தங்களை அங்க கால் பதிச்சுக்கிட்ட ஒரு சங்கி கும்பல மகாத்மா காந்தி ரேஞ்சுக்கு பில்டப் பண்ற வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல வச்சுக்க கூடாது. வணக்கம் தோழர்களே. ரொம்ப நாளா சீன்லே இல்லாத rangaraj pandey இப்ப தேர்தல் வரப்போகுது அப்படின்றதுக்காக தொகுதி வாரியா நிலவரங்களை பேசுறாராம். rangaraj pandey நிலவரம் பேசினா என்ன பண்ணுவாரு? நாங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு பாஜகவுக்கு சொம்படிப்பாரு. rangaraj pandey தன்னை பொதுவான பத்திரிகையாளர்களாக காட்டிக்கிட்டு அந்த பிம்பத்தை வைத்து கல்லூரிகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் போய் உட்கார்ந்து மோடிக்கு சொம்படிச்சவர் தான் இந்த rangaraj pandey. Chanakya டிவி வழியா புள்ளி விவரங்களை திரட்டி அப்படி அள்ளி வீசுறாரு. நமக்கு அள்ளி வீசுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அந்தந்த சேனல் அவங்க உரிமை, அவங்க செய்யலாம். ஆனா ஒரு பெரிய ஒரு போர்டு போட்டாரு பாருங்க, நாகர்கோயில்ல வெற்றியடைந்த M R Gandhi, R S S Gandhi, இன்னும் சொல்ல போனா மண்டைக்காடு கலவரத்தை செய்த காந்தி. இந்த காந்திய மகாத்மா காந்தியோட ஒப்பிட்டு ரெண்டு வரி பேசினார் பாருங்க. அதுலதான் கடுப்பாயி காண்டாயி தமிழ்நாடே போட்டு துவைக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த ஆளை. என்ன நடந்துச்சு தெரியுமா தோழர்களே? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஆளுக்காள் அள்ளி வீசுவாங்க, ஆளுக்காள் ஒரு கருத்து கணிப்பை சொல்லுவாங்க, ஆளுக்காள் ஒரு புரிதலுக்கான அரசியலை பேசுவாங்க. அது ஜனநாயக நாட்டுல இயல்பான விஷயம் கூட. ஆனா நாகர்கோயில் தொகுதியில போன ஆண்டு ஜெயிச்ச, போன தேர்தலில் ஜெயிச்ச எம் ஆர் காந்தி குறித்து அவர் ஜெயிக்கணும் அப்படின்றது குறித்து ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கு சாணக்கியா தொலைக்காட்சி. எம் ஆர் காந்தி ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம். ஆனா மகாத்மா காந்திக்கு நிகராக காங்கிரஸ் தலைவர் மகாத்மா காந்தியா இருந்தார் பாருங்க, அவருக்கு நிகரான பாஜக காந்தி தான் எம் ஆர் காந்தியின் போதுதான் வச்சு சுளுக்கெடுக்கணும் அப்படின்னு கோவம் வருது மக்களுக்கு. இந்த எம் ஆர் காந்தி எப்படி பிரபகண்டப்படுத்தப்படுறாரு, எப்படி அவரை உருவகப்படுத்துறாங்க, எப்படி அவரை வந்து வீடியோ போட்டு ஒரு பெரிய மகாத்மாவை காட்ட முயற்சி பண்ணுது அப்படின்னா, முதல்ல அவர் செருப்பு இல்லாம நடப்பாராம். இந்து ராஷ்டிரம் அமைந்தால்தான் செருப்பு போடுவேன்னு செருப்பு இல்லாம நடக்குது அந்த பீஸு. அவரை பாருங்கள், எளிமையான மனிதர், பாருங்கள் தமிழ்நாட்டில் காமராஜருக்கு அடுத்து ஒரு எளிமையான மனிதன் அவர்தான் அப்படின்னு வீடியோ போடுவானுங்க பாருங்களேன்.
இது பரவாயில்லைங்க, டீ கடையில நின்று டீ குடிக்கிற வீடியோ. அதுல டீ கடைக்கு பக்கத்துல ஒரு சேரை போட்டு உட்காந்து இந்த அந்த பெருசு டீ குடிக்கிறாரு. டீ குடிக்கிறது என்னங்க, டீ கடையில டீ குடிக்கிறது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரமா? அது பெரிய அரசியலா? ஏன் லாலு பிரசாத் யாதவ் முதலமைச்சரா இருக்கும்போது கூட தான் டீ கடையில உட்காந்து டீ குடிப்பாரு. மூணு பிரதம மந்திரியோடைய பேரனா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கூட தான் சாதாரண டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிட்டு மக்களை சந்திக்கிறாரு. யாருக்கும் அட்ரஸ் தெரியாத, ஆளு தெரியாத, ஒன்னும் தெரியாத ஒரு எம் ஆர் காந்தி என்ற கலவர கும்பலை ஏதோ தேசப்பிதா ரேஞ்சுக்கு பில்டப் பண்றது இருக்குல்ல, பாருங்களேன். இதை பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்? சே, எவ்வளவு பெரிய எளிமையான மனுஷன், டீ கடையிலே டீ குடிக்கிறாருன்னா பாருங்களேன், செருப்பு போடாம நடக்கிறாங்களான்னா பாருங்களேன் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் அப்படியே மனசுக்குள்ள ஒரு புல்லரிப்பு ஏற்படலாம். ஆனா பிளாஷ்பேக்கு வேற. இப்போ அந்த சுருள் போட்டு பிளாஷ்பேக்ல போனோம்னு வச்சுக்கோங்க, நீங்க கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிப்பீங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆளு. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பாஜக கும்பல் எப்படி வளர்ந்தது? பாஜக கன்னியாகுமரியிலன்னு இல்லை, எங்கேயாவது வளர வேண்டும் என்று திட்டமிட்டால் அந்த இடத்துல கலவரத்தை உண்டாக்கி வளருவார்கள். பொய்யை பரப்புவார்கள், கலவரத்தை செய்வார்கள், அதன் மூலமாக அதிகாரத்துக்கு வருவார்கள். இது பாஜகவுடைய அஜெண்டா. இது இங்க மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் அவர்களுடைய அஜெண்டா அப்படிதான். வேற ஒரு கட்சி ஆட்சி செய்கிற மாநிலத்துக்குள்ள போய் கலவரத்தை தூண்டி பிரச்சாரம் செய்து பயங்கரவாத செயல்களை செய்து அங்கே ஆட்சி பிடிக்கிறது வழக்கம். உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ் தான் முதலமைச்சரா இருந்தாரு. ஆனா உத்தரப்பிரதேசத்துல இப்ப பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. யோகி ஆதித்யநாத் என்கிற ஒரு சாமியாரு அங்க முதலமைச்சரா இருக்காரு. எப்படி அங்க ஆட்சி மாற்றம் நடந்துச்சு? இதே கலவரம் தான் உத்தரப்பிரதேசத்துல முசாஃபர் நகர் கலவரங்க. ஒரு மூன்று முறை இந்த கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துல ஒரு ரெண்டு சின்ன பசங்க சைக்கிள் நிப்பாட்டுற இடத்துல வந்த சண்டையில ஒரு பையன் இன்னொரு பையனுடைய அக்காவை லவ் பண்றான். அவன் வந்து விரட்டி விரட்டி கேலி பண்றான், இது இந்து மதத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஜாட்டின மக்கள், அங்க வந்து நான் முற்படுத்தப்பட்ட சாதின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளுங்க, அவங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இலவ கூட்டி விட்டு பெரிய சண்டை இழுத்து விட்டு பல லட்சம் பெண்களை பக்கத்து மாநிலத்திலிருந்து இறக்கி ஒரு பேரணியை நடத்தி இந்த கலவரத்தின் வாயிலாக நாற்பது குழந்தைகள் அகதிகள் முகாம்ல செத்து போச்சு. இது அவ்வளவு அட்டகாசத்தை செஞ்சு ஆட்சியை பிடிச்சானுங்க. அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க. இன்னைக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி பாஜக காரன் ஜெயிக்கிறான்? ஏன் நாகர்கோயில் டிஸ்ட்ரிக்ட்ல நாகர்கோயில ஈஸியா போற போக்குல ஜெயிக்கிறான் அப்படின்னா மண்டைக்காடு கலவரம். இந்த மண்டைக்காடு கலவரம் ரெண்டு சின்ன பசங்க போட்டுக்கிட்டு சண்டை. அந்த சண்டை முடிஞ்சு ஒரு வாரத்துல அங்க வைக்கப்பட்ட, அதாவது கிறிஸ்தவனும் இந்துவும் சண்டை போடுறான். அந்த ரெண்டு சின்ன பசங்க பின்னாடி இருக்கிற மதம் கிறிஸ்தவ மதம், இந்து மதம். ஆனா அவன் கிறிஸ்தவ மதம் இந்து மதத்துக்காக சண்டை போடல, பர்சனலா ரெண்டு பேரும் சண்டை போடுறான். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு அங்க இருக்கிற சிலுவையை காணோம். இந்த சங்கி கும்பலா அதை காணாம தூக்கிட்டு ஓடிட்டானுங்க. அது ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி அப்படி மக்கள் அடங்கி போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் கிறிஸ்தவர்களுக்கான ஜெபம் அகில உலக அளவுல ஜெப மாதம் கொண்டாடப்படுது. பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அது நடக்குது. உடனே அவங்க எல்லாம் அந்த ஒரு வாரம் பூரா உட்காந்து சாமியை கிமியை கும்பிட்டு உண்ணாவிரதம் இருந்து எல்லாம் முடிச்சு பேரணியா வர்றாங்க. அப்ப சிலுவை வைக்கப்படுகிறது நாகர்கோயில்ல முக்கியமான சந்திப்புல. பேரணி முடிஞ்ச பிறகு அந்த சிலுவையை எடுத்துட்டாங்க. அடுத்து இவனுங்க பிள்ளை பிள்ளையார் சதுர்த்திக்கு போய் ஒரு பிள்ளையார வைக்கிறானுங்க. ஐம்பது அறுபது நாள் ஆகி எடுக்கலவிங்க. இவன் தான் கலவரம் பண்றவன் தானே. அதுக்கப்புறம் போலீஸ் போய் எடுக்குது. எடுக்கிற அன்னைக்கு நவரா சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு எடுத்ததுனால திரும்ப இவங்க பொங்கி கடையடப்பு கடையடிப்பு, அப்புறம் கோயிலை போட்டு இடிக்கிறது, சர்ச்சை இடிச்சது, எல்லா வேலையும் பார்த்தானுங்க. இதுக்கு இடையில திரும்பியும் பாத்தீங்க அப்படின்னா மண்டைக்காட்டுல பகவதி அம்மன் கோயில் திருவிழா நடக்குது. அந்த திருவிழா அப்போ ஒரு வதந்திய சங்கி பயல்க பரப்புறாங்க. அதோடைய ஹெட்டே இந்த எம் ஆர் காந்தி தான். அந்த சங்கி பயல்க என்ன வதந்தியை பரப்புறானுங்க, ஐயோ இந்து பொண்ணு வந்து கிறிஸ்தவ பயல்க கேலி பண்ணிட்டானுங்க, கோயிலுக்கு வந்த பிள்ளைகளை கேலி பண்ணிட்டானுங்க அப்படின்னு பொய்ய பரப்புறான். அந்த பொய் கலவரமா வெடிக்குது. ஒட்டுமொத்த நாகர்கோயில் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா அடிச்சு நொறுக்கப்படுது. ஒருத்தர் ஒருத்தனை அடிக்கிறாங்க, பலரும் செத்து போறாங்க துப்பாக்கி சூட்ல. இதுக்கு இடையில கோயில்கள், மருத்துவமனைகள் எல்லாம் கிறிஸ்தவ நிறுவனங்கள் இடிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்து பாதுகாப்பு மாநாடு நடத்தப்படுது. இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணவன் தான் இந்த எம் ஆர் காந்தி. இவ்வளோ பெரிய வன்முறையை தூண்டி அங்கே மக்கள் சாகிறது காரணமா இருந்ததா எம் ஆர் காந்தி, அங்க இருக்கிற பொன்னார் பொன் ராதா கிருஷ்ணன் போன்றவர்கள்லாம். இந்த கும்பல்லாம் சேர்ந்து போலியான செய்தியை பரப்பி வன்முறையை தூண்டி பலரை படுகொலை செய்து இங்க ஆட்சிக்கு வந்திருக்கான். அந்த இடத்துல ஆட்சி, அந்த இடத்துல அதிகாரத்துக்கு வந்திருக்கான். இப்ப சொல்லுங்க, இந்த காலில் செருப்பு இல்லாம நடந்தவன், டீ கடையில உட்காந்து டீ குடிச்ச இந்த ஆளு, இந்த பெருசு எண்பத்தி ரெண்டுல ஒரு இனக்கலவரத்தை தூண்டி மக்களை துண்டாடி பலரை கொன்று குவித்து இன்னைக்கு வந்து எம்எல்ஏவா உட்கார்ந்துருக்கான். ஏன்னா காந்தியா? சங்கி rangaraj pandey வாயை அடக்கி பேசணும். மகாத்மா காந்தி எங்க, இந்த எம் ஆர் காந்தி எங்க? காங்கிரஸுக்கு ஒரு மகாத்மா காந்தியை போல பாஜகவுக்கு ஒரு எம் ஆர் காந்தியா? எவ்வளவு கொழுப்படுத்த பேச்சு இது. யாரு காந்தி? மகாத்மா காந்தி யாருங்க? நவகாளியில சண்டை நடந்துகிட்டு இருக்கு, ஒருத்தர் ஒருத்தனை வெட்டி கொன்னுட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுக்கு இலவு இழுத்து விட்டது இந்த பாஜக கும்பல் தான். அன்னைக்கு இருந்த ஆர் எஸ் எஸ் எல்லாம் முடிச்சு போய் அப்படி ரத்த சேரு. அங்க போறாரு மகாத்மா காந்தி. உயிரை உயிருக்கு அச்சம், உயிருக்கு அச்சுறுத்தல் இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உயிரே போனாலும் பரவாயில்ல கலவரத்தை நிறுத்துவேன் போய் நிக்கிறாரு. அங்க ஒரு இஸ்லாமிய சகோதரர் வீட்டுல நின்னு சொல்றாரு, இஸ்லாமியர்கள் இந்துக்களும் என் சகோதரர்கள், இங்க இப்படி ஒரு கலவரம் நடப்பது என் பணத்து மேலதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கலவரத்தை நிறுத்தியவர் நம்முடைய மகாத்மா காந்தி. இன்னொரு விஷயத்த சொல்றேன், இந்த கலவரங்கள் நடந்த பிறகு இந்து இஸ்லாமியர்கள் கலவரங்கள் இனிமேல் இந்தியாவில் நடக்கக்கூடாது என்று நேரையும் வல்லபாய் படேலையும் மற்ற அமைச்சர்களையும் கூப்பிட்டு பாண்டு பேப்பர்ல எழுதி வாங்கிக்கிட்டவர் காந்தி. இதே மதுரையில இந்திய விடுதலைக்கு முன்னாடி பலமுறை வந்த காந்தி மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போகல. ஏன் போகல?
ஒடுக்கப்பட்டு இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னா அந்த கோயிலுக்குள்ள கடவுளே இல்லை என்று நான் நம்புகிறேன்னு சொன்னவர் தான் மகாத்மா காந்தி. அதனாலதான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு என்றைக்கும் எதிரியாக பார்த்த ஐயா பெரியார் சொன்னாரு, இந்த சனாதன காந்தி இனிமேல் சமூக நீதி காந்தி, இந்த நாட்டை காந்தி தேசம் என்று சொல்லுவோம் என்று சொல்லி எழுதினார். யாருக்கு யாரோட முடிச்சு போடுறீங்க? கலவரம் வரக்கூடாதுன்னு தடுத்தவர் எங்க? இந்த நாட்டுக்கு விடுதலைக்காக போராடினவர் எங்க? அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், காங்கிரஸ்னா இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் தலைவர் இல்ல காந்தி. அவர் இந்த நாட்டினுடைய விடுதலையின் தந்தை என்று நம்மளால கொண்டாடப்படுகிற ஒருவர். அவரோடு எங்களுக்கு முரண்பாடு உண்டா? உண்டு. ஆனா இந்த கலவரக்கார எம் ஆர் காந்தியோட மகாத்மா காந்தியை நீங்க நிக்கிற அளவுக்கு, நிப்பாட்டுற அளவுக்கு உங்களுக்கு வரலாற்றுல அப்படியே புலியாயிட்டீங்களா? பேச்ச நிறுத்தணும் மிஸ்டர் rangaraj pandey. எந்த தொகுதியில யார் வேணாலும் ஜெயிக்கட்டும், மக்கள் ஆதரவு கொடுத்தா. ஆனா ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி தங்களை அங்க கால் பதிச்சுக்கிட்ட ஒரு சங்கி கும்பல மகாத்மா காந்தி ரேஞ்சுக்கு பில்டப் பண்ற வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல வச்சுக்க கூடாது. உங்க சோழியை பார்த்துக்கிட்டு நீங்க விடலாம், எதை வேணாலும் அடிச்சு விடலாம், எந்த தொகுதியில எவனும் ஜெயிக்கலாம்னு போடலாம், அது உங்க விருப்பம், மக்கள் தீர்மானிப்பாங்க. ஆனா மகாத்மா காந்தியோடு ஒரு கலவர கும்பலை, ஒரு கலவரத்தை தூண்டி அதன் மீது தங்கள் காலை பதிக்கிற ஒரு மதவெறி கும்பலை ஒற்றுப்படுத்தி பேசிக் கொண்டிருப்பது அவமானகரமான விஷயம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் தெரிந்த தலைவர்கள் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அதை ஒத்துக்கவே மாட்டோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால உருட்டுறதெல்லாம் வேற பக்கம் உருட்டுங்க. இந்த மாதிரி அறவே காட்டுத்தனமா உருட்டுனீங்கன்னா அவ்வளவுதான்.